بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் புதிய ஒரு நூலை படிக்க இருக்கின்றோம். இந்த நூல் இன்னொரு நூலுக்கு விளக்கமாக அமைந்திருக்கின்றது. அடிப்படை நூல், அதனுடைய பெயர் சலாசத்துல் உசூல் வ அதில்லத்துஹா என்பதாகும். அந்த நூலை எழுதியவர் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள். அவர்களுடைய இந்த சலாசத்துல் உசூல் என்ற நூலுக்கு பல அறிஞர்களும் விளக்கங்களை எழுதியிருக்கிறார்கள். அதிலே ஒரு விளக்கம்தான் இப்போது நாங்கள் படிக்கப் போகின்ற நூல். இந்த நூலை, இந்த விளக்கத்தை எழுதியவர் அஷேக் அத்துக்தூர் ஹைசம் சர்ஹான் என்பவர். இவர் மஸ்ஜிதுன் நபவியிலே அங்கே இருக்கின்ற மாஹதிலே கலாசாலையிலே கற்பித்த ஒரு ஆசிரியர், கலாநிதி. இவர் அழகான முறையிலே இவருடைய இந்த விளக்கத்தை தொகுத்திருக்கின்றார். அதனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தமிழ் மொழிபெயர்ப்பை பார்த்து இந்த பாடத்தை கவனித்து கொண்டிருப்பவர்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், உங்களிடம் இருக்கக்கூடிய தமிழ் மொழிபெயர்ப்பில் இரண்டு நூட்கள் இருக்கின்றன. ஒன்று இந்த சலாசத்துல் உசூலுடைய விளக்கம் ஷரஹ், இன்னொன்று அல் கவாயிதுல் அர்பா என்கின்ற ஒரு இன்னொரு நூல், அதுவும் ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது அப்துல் அப்துல் வஹாபுக்குரியது, அதனுடைய விளக்கம். இந்த இரண்டு விளக்கத்தையும், இரண்டு நூலுக்கும் விளக்கம் அளித்திருக்கக்கூடியவர் ஷேக் ஹைதம் சர்ஹான் அவர்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த தமிழ் மொழிபெயர்ப்பிலே நீங்கள் உள்ளே சென்று பார்த்தால் அங்கே புத்தகத்தை நீங்கள் விரித்து பார்க்கின்ற பொழுது மூல நூலுக்கு, அதாவது முஹம்மது அப்துல் வஹாப் அவர்களுடைய கூற்றுகளுக்கு மெஜெண்டாவுக்குள்ளே ஒரு எழுதப்பட்டிருக்கும். அதாவது மெஜெண்டா நிறத்திலே பாக்ஸ் போடப்பட்டு அதற்குள் அது எழுதப்பட்டிருக்கும். அவருடைய மூல நூலின் வாசகம் எட்டாவது பக்கத்திலே ஆரம்பிக்கின்றன. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பிக்கின்றது. அதற்கு அந்த இது போன்ற அதற்கு பிறகு அறிந்து கொள் அல்லாஹ் உனக்கு அருள் புரிவானாக என்று, அதெல்லாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மூல நூலுடைய வசனங்கள். அதற்கு வெளியே இருக்கக்கூடிய அனைத்து வசனங்களும் நூலா, அதாவது விளக்கம் எழுதிய விளக்க ஆசிரியருடைய பேச்சுகள். இப்போது நாங்கள் இந்த விளக்க நூலான ஷர்ஹு சலாசத்துல் உசூல் என்ற இந்த நூலை படிக்க இருக்கின்றோம். எனவே முதலிலே அவர் ஹம்து சலவா ஹம்தை கொண்டு ஆரம்பித்திருக்கின்றார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஆரம்பித்து அதற்கு பிறகு நபி அல்லாஹு தாலாவின் மீது அல்லாஹு தாலாவை புகழ்ந்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு உரையின் பொழுதும் புகழுகின்ற அல்லாஹுவை புகழுகின்ற அதே வார்த்தைகளை கொண்டு புகழ்ந்திருக்கின்றார். உங்களுக்கு தமிழ் மொழிபெயர்ப்பிலே அதற்குரிய அர்த்தங்கள் கூறப்பட்டிருக்கின்றன, நீங்கள் அதனை கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு தலைப்பு, நான் அரபு நூலை மையமாக வைத்துத்தான் இந்த பாடத்தை நடத்துகின்றேன். எனவே அரபு நூலை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களுக்கு இது இலகுவாக இருக்கும். அவர்களுக்கு எது மூல நூல் எது விளக்க நூல் என்பது தெளிவாக இருக்கும். எனவே அரபு மொழியில் ஏற்கனவே புரியக்கூடியவர்களுக்கு மூல நூல் அதனுடைய விளக்க நூல் என்கின்ற விடயங்கள் ஒரு பரிச்சயமான விடயமாகத்தான் இருக்கும். எனவே இப்போது நாங்கள் பார்ப்போம். நூலாசிரியர் சொல்கிறார், முகத்திமத்துன் பைன யதை ஷர்ஹ், விளக்கத்துக்கு முன்னால் ஒரு முன்னுரை. மூல நூலுக்குரிய விளக்கத்தை நான் சொல்வதற்கு முன்னால் ஒரு முன்னுரையை சொல்லப் போகிறேன் என்று ஒரு முன்னுரையை ஆரம்பித்திருக்கிறார். அந்த முன்னுரையிலே முதலாவதாக அவர் சொல்லக்கூடிய விடயம் முஅல்லிஃபு ஹாதல் மத்ன், இந்த மத்னுக்குரிய இந்த மூல நூலுக்குரிய நூலாசிரியர் யார் என்றால் அவரை பற்றி சொல்கின்றார். ஷேகுல் இஸ்லாம் ومجدد دعوة التوحيد الإمام محمد بن عبد الوهاب بن سليمان التميمي. அவர் யார் என்றால் ஷேகுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய ஷேக், முஜத்திது தஅவத்தி தௌஹீத், ஏகத்துவ பிரச்சாரத்தை புதுப்பித்த முஹம்ம அல் இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள். அவர் தமீமி, தமீம் கோத்திரத்தைச் சேர்ந்தவர். அவருடைய குன்யத்துஹு அபுல் ஹுசைன், அவருடைய குன்யத் அபுல் ஹுசைன். எனவே உலித ஃபில் உயைனா, அவர் எங்கே பிறக்கிறார்? உயைனா என்ற ஊரிலே பிறக்கின்றார். எத்தனையாம் ஆண்டு? சனத ஹம்சத அஷரா வ மிஅத்தின் வ அல்ஃப், அதாவது ஆயிரத்து நூற்று பதினைந்தில் உயைனா என்ற ஊரிலே முஹம்மது பின் அப்துல் வஹாப் அவர்கள் பிறந்தார்கள், ஹிஜ்ரி. அதே போன்று அவர் எங்கே மரணிக்கிறார் என்றால் திர்இயா என்கின்ற ஊரிலே ஆயிரத்து இருநூற்று ஆறாம் ஆண்டு, ஹிஜ்ரி ஆயிரத்து இருநூற்று ஆறாம் ஆண்டு மரணித்தார்கள். இப்போது நாங்கள் ஆயிரத்து நானூற்று நாற்பத்து இரண்டாவது ஆண்டில் இருக்கிறோம். எனவே கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இந்த நூலாசிரியர் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். எனவே நூலாசிரியர் அவர்கள் இந்த வாழ்ந்த பிறந்த இடம், அவர்கள் மரணித்த இடத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நாங்கள் ஒரு சுருக்கத்தை பார்ப்போம். முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் சிறிய வயதிலே அல் குர்ஆனை மனனம் செய்தார்கள். மார்க்க கல்வியை தன்னுடைய தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய குடும்ப சூழல் ஒரு மார்க்க சூழலாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் ஒரு காதியுடைய மகன். அவருடைய தந்தை ஒரு ஆலிமாக இருந்தார். அதே நேரத்திலே காதியாகவும் இருந்தார். தன்னுடைய தந்தையிடத்திலும் ஊரிலும் படித்துவிட்டு பல இடங்களுக்கும் சென்று மார்க்க கல்வியை பயின்றார். மக்காவுக்கு சென்றார், மதீனாவுக்கு சென்றார், அஹ்சாவுக்கு சென்றார், ஈராக்குக்கு சென்றார். இங்கெல்லாம் சென்று மார்க்க கல்வியை படித்தார். இமாம் இப்னு இப்னு கையீம், அதே போன்று இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா போன்றவர்களுடைய நூல்களிலே அதிக ஆர்வம் காட்டினார். இவர்கள் படித்து தன்னுடைய பிரதேசத்திற்கு திரும்பி வந்த பொழுது மக்கள் பல விதமான ஷிர்கிலும் பிதாத்திலும் ஹுராஃபாத்துக்களிலும் மூட நம்பிக்கைகளிலும் இருப்பதை பார்த்தார். அவர்களை திருத்துவதற்காக பெரும் முயற்சி எடுத்தார். மக்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தார். இந்த வகையிலே அவர்கள் முஜத்தித் தாவத்து தௌஹீத், ஏகத்துவ பிரச்சாரத்தை புதுப்பித்தவர். அதாவது அல்லாஹு தாலா ஒவ்வொரு காலத்துக்கும் இந்த மார்க்கம் மங்கி போகின்ற பொழுது அதை உயிர்ப்பிக்கின்ற, அதை புதுப்பிக்கின்ற ஒருவரை அல்லாஹு தாலா அனுப்பி வைக்கின்றான். மனிதர்களிலே ஒருவரை அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை கொடுக்கின்றான். அந்த வகையிலே முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சமூகத்திலே இருந்த அந்த மௌட்டீகங்களுக்கு எதிராக, இணை வைத்தலுக்கு எதிராக, பிதாத்துக்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழைத்தார். சுன்னாவின் பக்கம் மக்களை அழைத்தார். முஹம்மது பின் அப்துல் வஹாப் அவர்கள் ஆரம்பத்திலே ஹுரைமிலா என்கின்ற அந்த பகுதி கிராமத்துக்கு தான் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். அங்கே இருந்து அவருக்கு நெருக்கடிகள் வந்தது. ஏனென்றால் மக்களெல்லாம் சிறுக்கான பிதத்தான விடயங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதே நேரத்திலே அங்கே இருந்த அறிஞர்கள், அங்கே இருந்த பிரமுகர்கள் அவரை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். அவரால் பலரும் கவரப்பட்டார்கள். அவருடைய பிரச்சாரம் உண்மை என்பதை பலரும் விளங்கி கொண்டார்கள். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே நபி அல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பத அல் இஸ்லாமு கரீபா, இஸ்லாம் ஒரு பரதேசியாக ஆரம்பித்தது, வசயஊது கரீபா, இன்னும் ஒரு காலத்திலே அது பரதேசியாக வரும். இப்படி ஒவ்வொரு காலத்திலும் வருகின்ற பொழுது அல்லாஹு தாலா அறிஞர்களை வைத்து அதனுடைய உண்மை தன்மையை காலத்துக்கு காலம் காட்டிக் கொண்டிருந்தான். அந்த வகையிலே முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போனார்கள். ஹுரைமிலாவிலே அவர்கள் இருக்க முடியாமல் இறுதியாக உயைனா என்ற பகுதிக்கு சென்றார். உயைனாவிலே உள்ள ஆட்சியாளர் அவருடைய உதவியும் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு இருந்தது. அங்கே தன்னுடைய பிரச்சாரத்தை சேர்ந்து பிரச்சாரம் பரவ ஆரம்பித்த பொழுது அங்கேயும் அவருக்கு எதிராக இட்டுக்கட்டுகளும் பொய்யான பிரச்சாரங்களும் உருவாக்கி அவரும் அந்த ஊரிலிருந்தும் வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஏனென்றால் அந்த ஆட்சியாளர் இன்னொரு ஆட்சியாளருடைய உதவிக்கு உதவியில் தங்கியிருந்தார். அஹ்சாவை சேர்ந்த இன்னொரு ஆட்சியாளருடைய உதவியிலே இந்த உயைனாவுடைய ஆட்சியாளர் தங்கியிருந்ததனால் உயைனாவுடைய ஆட்சியாளருக்கு அஹ்சாவுடைய ஆட்சியாளர் சொல்கிறார், நீங்கள் இவரை உங்களுடைய ஊரில் இருந்து அனுப்ப வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு தருகின்ற உதவிகளை துண்டித்து விடுவோம். இறுதியாக அந்த ஊரிலிருந்தும் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமவுல்லா அவர்கள் திரையா என்ற ஊருக்கு செல்கிறார்கள். திரையா என்ற ஊரிலே தான் ஆல் சுஊத், அதாவது முஹம்மது இப்னு சுஊத் என்கின்ற ஆட்சியாளர் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இந்த இவை அனைத்துமே ரியாதில் இருக்கக்கூடிய, ரியாதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் அல்லது பகுதிகள் என்று சொல்லலாம். இந்த இடத்திலே திரையாவிலே தான் முஹம்மது இப்னு சூத் அவர்களோடு முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அவர்கள் சென்று இரண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் செய்து முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமவுல்லா அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இது எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் ஆரம்பத்திலே பயந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே சிலர் முஹம்மது பின் சூத் அவர்களிடத்தில், ஆட்சியாளரிடத்திலே இவருடைய பிரச்சாரத்தின் உண்மை தன்மையை சொல்லி அதற்காக அவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு விரும்பினார்கள். ஆனாலும் பயந்தார்கள் டிரெக்டாக அவரிடத்திலே சொல்வதற்கு. அவருடைய தம்பியிடத்திலும் சகோதரர்களிட சகோதரிடத்திலும் அதே போன்று அவருடைய மனைவியிடத்திலும் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமவுல்லா அவருடைய பிரச்சாரத்தால் கவரப்பட்டவர்கள் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தார்கள். அவர்கள் இந்த பிரச்சாரத்தின் உண்மைத்தன்மையை விளங்கினார்கள். உடனே ஆட்சியாளருக்கு இந்த விஷயத்தை அவர்கள் மனைவியும் அவருடைய சகோதரரும் எத்தி வைத்த பொழுது அவரே என்ன செய்கிறார் என்றால், முஹம்மது அப்துல் வஹாப் அவர்களை வந்து சந்தித்து அவரை கௌரவித்து, இது உங்களுடைய ஊரை விட சிறந்த ஊர், உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தருவோம் என்று சொல்லி உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் செய்யலாம் என்று ஒரு ஒப்பந்தத்தை இரண்டு பேரும் சேர்ந்து செய்கிறார்கள். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த நாட்டிலே இருந்து கொண்டு தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்து அது பிரச்சாரம் விரிவடைந்து அந்த நாடு விரிவடைந்து இன்றைக்கு சவுதி அரசாங்கம் இருக்கக்கூடிய அந்த நாட்டு நாடு சவுதி நாட்டை பொறுத்தவரையிலே அந்த ஆளு சவுதுடைய பரம்பரையிலே வந்தவர்கள் தான். இன்றைக்கு இருக்கின்ற மூன்றாவது சவுதி நாடு முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமுல்லா அவர்களுடைய காலத்திலே ஆரம்பித்தது முதலாவது சவுதி நாடு. எனவே அந்த பிரச்சாரத்தின் விளைவாகத்தான் இன்று முழு உலகத்திலும் அல்லாஹு தாலாவுடைய உதவியினால் ஏகத்துவத்தின் ஒளி வீசிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா மனிதர்களை ஷிர்கிலிருந்தும் பிதாத்திலிருந்தும் சுன்னாவின் பக்கம், ஏகத்துவத்தின் பக்கம் வழிகாட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பிரச்சாரம் இன்றைய காலத்திலே மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. நிறைய பேர் அவருடைய பிரச்சாரங்கள் கேள்விப்பட்டு ஆரம்பத்திலே நிறைய பேர் அவரை சரியாக புரிந்து கொள்ளாமல் எதிரிகள் சொல்லக்கூடிய பொய் பிரச்சாரங்களை நம்பி அவர்களை தவறாக எண்ணியவர்கள் கூட பிறகு காலத்திலே முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடியது குர்ஆனும் சுன்னாவும் தான், சலபு சாலிஹீன்களுடைய வழிமுறையைத்தான் சொல்கிறார் என்பதை புரிந்து கொண்டார்கள். இதன் அடிப்படையிலே அவர்களுடைய பிரச்சாரம் வியாபித்து மக்கா, மதீனா போன்ற இடங்களுக்கெல்லாம் பரவ ஆரம்பித்தது அல்லாஹு தாலாவுடைய உதவியின் காரணமாக. எனவே இந்த பிரச்சாரத்துக்கு உதவியாக சவுதி அரசாங்கம் ஆரம்பத்திலே இருந்து இருந்து வருகிறது. இதுதான் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்களுடைய சுருக்கமான வரலாறு. அல்லாஹு தாலா அவர்களுடைய இந்த பிரச்சாரத்துக்கு ஒரு வெற்றியை கொடுத்து அதற்குரிய சிறந்த ஒரு பிரதிபலனை கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த தாவாவுக்கு, இந்த குர்ஆன் சுன்னாவுடைய சலபு சாலிஹீன்களுடைய வழிமுறைக்கு கொடுத்த ஒரு வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்களுடைய காலத்துக்கு முன்னால் நீண்ட காலமாக இஸ்லாமிய உம்மத் ஒரு உறக்கத்திலே இருந்ததைத்தான் வரலாற்றிலே நாங்கள் பார்க்கின்றோம். அது ஆட்சியாளர்களும் கூட ஷிர்கான விடயங்களை மக்களுக்கு மத்தியிலே வளர்ப்பது, கபுர் வணக்கம் சர்வசாதாரணமாக பரவியிருந்தது. முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் வாழுகின்ற பிரதேசத்தில் கூட ஜெயித் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லான் அவர்கள், உமர் ரதியல்லான் அவர்களுடைய சகோதரர், அவருடைய கபர் அங்கே யமாமா யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்ட நேரத்திலே அவருடைய கபர் அங்கே இருந்தது. அந்த கபரை மக்கள் வணங்கி வழிபட்டு கொண்டிருந்தார்கள். கபரிடத்திலே போய் ஷிர்கான முறையிலே நடந்து கொண்டார்கள். அல்லாஹு தாலா இடத்திலே செய்ய வேண்டிய இபாதத்துக்களை கபர்களுக்கு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவைகளை எல்லாம் அந்த நேரத்திலே அல்லாஹு தாலாவுடைய உதவியால் உடைக்கப்பட்டது, நீக்கப்பட்டது, ஷிர்கு அழிக்கப்பட்டது, ஏகத்துவம் வந்தது, சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது என்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். இது உண்மையிலே ஒரு சுருக்கமாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே அடுத்த ஏனைய விடயங்களை நாங்கள் படிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இதன்